சார், 2025ல வந்து ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன ராசிகள் சார்?
ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய முதன்மை ராசிகள்ல முக்கியமான ராசி சிம்ம ராசி என்பர்கள். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான். இந்த அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஒரு உபாதைகளுக்கு ஆளாகக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். முக்கியமாக வயிறு, ஹார்ட் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதில் இதே ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, பிபி, சுகர் அது மாதிரி ஏதாவது இருக்குது, வயசில் அல்சர் அது மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி விபத்து, அதே வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தேவையில்லாத விஷயங்களுக்கு ட்ராவல் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. தனியாக எங்கேயும் போய் மாட்டிக்காமல், எங்கேயும் போய் ஆக்சிடென்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக நீண்ட காலமாக சிம்ம ராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கணும், ரெகுலராக செக்அப் பண்ணிக்கணும், ரெகுலராக டாக்டரை பார்க்குறது மிக மிக முக்கியம். அடுத்ததாக மிக மிக முக்கியமான ராசி மீனராசி என்பவர்கள். மீனராசிக்கு ராசியிலேயே ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான். ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, செய்யுங்க. அதுமாதிரி இன்சூரன்ஸ் இல்லை அதெல்லாம் ரெனியூ பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியம். ஏன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்ன உடம்பு சரியில்லாமல் கூட போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஒரு அலர்ஜி இருக்கலாம், ஒரு வயிற்றுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், ஒரு வாமிட் இருக்கலாம், ஒரு ஃபீவர் இருக்கலாம். இந்த மாதிரி எங்கேயாவது அப்போ அட்மிட் ஆகும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக மேஷ ராசி என்பது ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது மிக மிக முக்கியம். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வரப்போறாரு. 3ஆம் இடத்துல குரு வரும்போது ஏதாவது உடல் உபாதைகளும் கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்ததாக உடல்நிலையில் கவனமாக இருக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி என்பர்கள். விருச்சக ராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான். இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி என்பவர்களுக்கு சுகர் ப்ராப்ளம் அதிகமாக வரும். அதே மாதிரி மூட்டு வலி, அதே மாதிரி கழுத்து வலி, எலும்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனம், அதே மாதிரி வண்டி விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனைகள் இருக்குது, கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக ரொம்ப குறைவு, பெருசாக கவலைப்பட வேணாம். மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் வரக்கூடிய ராசி கும்ப ராசி என்பது. ராசியிலே ராகு பகவான். ஆனால் மன சஞ்சலம், மனக்குழப்பம், அதனால உடல்நிலை பாதிப்பு, சரியா தூங்க மாட்டீங்க, அதிகமான வேலை பளு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்னால மனசு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதே மாதிரி காதல் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காதலில் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு மன நிம்மதி இல்லாமல் அதனால பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ள ராசியாக இந்த கும்பராசி என்பவர்கள் இருக்காங்க. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.